நான் சொல்லுகிற அந்த வார்த்தை is a reality. இது பொய் அல்ல, ஒரு உண்மை சத்தியம். வேதம் சொல்லுகிறது அந்த வார்த்தையை நோ காண்டம்னேஷன். அதுல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அன்பானவர்களே, மரணத்தை அதுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 5:24, ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல். சொல்ல முடியுமா? எனக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கடந்த கால பாவங்கள், நிகழ்கால பாவங்கள், திருமறை சொல்கிறது எனக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அடுத்த வார்த்தை, மரணத்தை விட்டு நீங்கி, சாபத்தை விட்டு நீங்கி, அழிவை விட்டு நீங்கி, அன்பானவர்களே நீங்கி. அடுத்த ஒரு வார்த்தை ஜீவனுக்கு உட்படுகிறது. ஒன்றிலிருந்து விடுவிக்கப்படுகிறோம், ஒன்று உட்படுத்தப்படுகிறோம். நீங்கி அவன் உட்படுகிறான். அந்த வார்த்தை கவனியுங்கள், நீங்குகிறான், இரண்டாவது உட்படுத்தப்படுகிறான். இது ரியாலிட்டி. இதுதான் வாழ்க்கையின் உண்மை பொருள். அதிலிருந்து அவன் நீங்குகிறான், ஒன்றிலே உட்படுத்தப்படுகிறான். அழிவிலிருந்து அழியாமை, சாவிலிருந்து சாவாமை, கண்ணிலிருந்து மகிழ்ச்சி, அன்பான போராட்டத்திலிருந்து விடுதலை. இதுதான் ரியாலிட்டி. சந்தோஷப்படுங்கள். ஏன் சந்தோஷப்பட வேண்டும்? தேவன் வைத்திருக்கிற அந்த மெய்யான வாழ்க்கை, the reality. இருக்கிற எல்லாமே ரியாலிட்டி இல்லை அன்பான, எல்லாமே ரியல் தான். ஆனால் ஒரு மெய்யான வாழ்க்கைக்கு கர்த்தர் உங்களை என்னையும் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார், வாக்கு பண்ணியிருக்கிறார். அது நிச்சயம் நமக்கு தருவார். எனவேதான் ரோமர் 6:23, தேவனுடைய கிருபை வரமோ, அந்த வரத்தை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ரியாலிட்டி. நித்திய வாழ்க்கை அது ஒரு வரம். தொடர்ந்து 8:1 எழுதப்பட்டிருக்கிறது. 8:1 கிறிஸ்துவுக்கு உட்பட்டுள்ள இருக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ரியாலிட்டி. திரும்ப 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 அந்த ரியாலிட்டி இன்னொரு வசனம் சொல்ல விரும்புகிறேன். ரோமர் 5:9, நாம் அவருடைய ரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறதுனாலே கோபாக்கினைக்கு நீங்களாக்கி அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். திரும்ப திரும்ப சொல்லுவேன், ரெண்டு வார்த்தை. யோவான் 5:24, மெய்யாகவே மெய்யாகவே. ரோமர் 5:9, அதிக நிச்சயம். அப்படியானால் ரியாலிட்டி லைஃப், ஒரு உண்மையான வாழ்க்கைக்கு உங்களை என்னையும் தேவன் கொண்டு போகிறார். இது ரியாலிட்டி அல்ல, it's a vanity. இதைத்தான் பிரசங்கி சொல்லுகிறான், மாயை மாயை எல்லாம் மாயை, உலகம் எல்லாம் மாயை, காண்கிறதும் கேட்பதும் உடுத்துவதும் எல்லாம் மாயை. எழில் உன்னை ஏமாற்றும். இது ஒரு ஏமாற்றுகிற உலகம், மாயான உலகம். ஆனா தேவன் சொல்கிறார், there's a reality in your life. உன் வாழ்க்கையிலே ஒரு மெய்ப்பொருள் வைத்திருக்கிறேன். அது என்ன தெரியுமா? நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிற உங்களை கோபாக்கினைக்கு நீங்களாக்கி அவராலே. அடுத்த வார்த்தை.